வணக்கம் சகோதரங்கள், நான் இன்றைக்கு உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்டா, ரோசா செடி வந்து எப்படி பூத்து குலுங்குது, எப்படி பூத்து குலுங்க வைக்கிறது, ஒரு செடியில் கணக்க கிளை விட்டு எப்படி இப்படி எல்லாம் பூக்குதுன்றதை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதுலேயும் முக்கியமாக வந்து கணக்கே இருந்தது. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி ஒரு மரத்தில் இவ்வளோ பூவை எப்படி பூக்க வச்சு நாங்கள், நீங்கள் 10-15 மரம் வச்சு எப்படி வீடு ஃபுல்லாக சந்தோஷமாக பூத்து குலுங்க வைக்கலாம்ன்றதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ஒரு சின்ன வீடியோ தான். வீடியோ வழியாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். நீங்களும் அப்படி செய்யலாம். வாங்கோ கிட்ட கொண்டு உங்களுக்கு காட்டுறேன் ரோசாவை. அதுக்கு முன்னம் நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, எங்கேயாவது நல்ல செடி உங்களுக்கு கிடைக்கிற எல்லா விதமான ரோசா செடியிலேருந்து ஒரு ஒரு தடி சரியோ எடுத்துக்கொண்டு வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 அடி 4 அடிக்குள்ளே இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு வையுங்கோ. வச்சுட்டு அது மெல்ல மெல்ல மெல்லமாக வளரும். சரியோ, வளர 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 அதை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. ஒரு ஒரு கிளையாக கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. முதல்ல ஒரு 3 கிளை விட்டு இருந்தால் அந்த மூண்டையும் கட் பண்ணி விட்டீங்கன்னா அதுலேருந்து 6 கிளை வரும். அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி, இதெல்லாம் நான் சொல்கிறது கிட்டத்தட்ட நிலத்திலேருந்து ஒரு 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 அடி உயரத்தில் செய்யுங்க. இதை அப்படி செஞ்சீங்களேண்டா உங்களுக்கு கணக்கு கணக்கு கிளை வரும். அதையே நீங்கள் பேந்து என்ன செய்கிறீங்களேண்டா, அந்த 10 தடியை நட்டிருப்பீங்க ஓடருக்கு, அதுலேருந்து மாறி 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 இப்போ இதுக்கு இப்போ ரோசா செடியில் ரோஸ் கலர் இஞ்சால் சைடில் இருந்துண்டா அதை அப்படி கொண்டே அங்கால் சைடில் வைங்கோ, அங்கால் சைடு இடைவெளியில் வைங்கோ. இங்கே சோப்பு இருந்துண்டா அதை கொண்டாந்து இஞ்சால் சைடு இடைவெளியில் வைங்கோ. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு மாறி மாறி எல்லா கலரும் வரும் பக்கத்தை பக்கத்தை. அப்படியே வெட்டி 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 விட்டிங்களா உங்களுக்கு கணக்க கிளை வந்து உண்மையாக கணக்காக பூக்கும். அதில் முக்கியமாக நீங்கள் என்ன உரம் போடணுமெண்டா, இந்த தேயிலை வடி இருக்குல்ல, தேயிலை நாங்கள் தேத்தனை குடிப்போம், அந்த தேயிலை கட்டையில் தேயிலை கழிவுகளை கொண்டாந்து போடுறது உண்மையாக நல்லது. நாங்கள் அதான் போடுறோம், நாங்கள் நல்லபடியாக பூக்குது. அதுபோக கோழி எரி இருந்ததுண்டா வீட்டில் அதை போடலாம். அப்படி இல்லையேண்டா ஏதோ கிடைக்கிற உரத்தை கிரத்தை போட்டு பாருங்கோ. ஆனால் இந்த நான் சொன்ன 2 உரமும் உண்மையாக நல்ல ஒரு வளர்ச்சியாக கொடுக்குது. இப்போ நான் உங்களுக்கு கூட்டி கொண்டு போய் காட்ட போகிறேன் எங்களோட ரோசா எப்படி பூத்துருக்குன்ட்டு. அதுவும் ரோஸ் கலர் ரோசா. வாங்கோ பார்க்கலாம். ரைட், இங்கே பார்த்தீங்களோ ஒரே ஒரு ரோசா தான் எப்படி பூத்துருக்குதுன்ட்டு. கீழே பாருங்க, அடியில் எத்தனை கட்டைண்டு. இது ஒரே ஒரு ரோசா மரம் தானே. இந்தா இப்படி கட்டையாகி கட்டையாகி கட்டையாக்கி நாங்கள் வெட்டி விட்டு வெட்டி விட்டு இப்படி வந்திருக்குது. இப்படி தொடர்ச்சியாக நின்றது. நாங்கள் இப்போ இந்த இடத்த ஃபுல்லாக கிளியர் பண்ணுறோம். ஏன்டா கிளியர் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, இந்தா அங்காள வச்சு கிடக்கு. அங்காள ரோசா வச்சுக்கொண்டு இஞ்சால பயனுள்ள மரக்கறி எதுன்னு வைக்கலாம்னுட்டு நாங்கள் இப்படி இப்படி செஞ்சுருக்கிறோம். சரியோ, பாருங்க இப்படி வடிவாக இருக்குன்ட்டு பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குங்க. எல்லாம் ரோஸ் கலர். முதல் சோப்பு அது இதெல்லாம் நின்று அதெல்லாம் நாங்கள் பிடுங்கிட திருப்பி வைக்க போகிறோம். திருப்பி வச்சா பிறகு நான் உங்களுக்கு போடுறேன் எடுத்து. அதுக்கு முன்னம் என்னோட சேர்த்து பார்த்தா தான் நல்லா இருக்குது. சோப்பு ரோஸும் ரோஸ் ரோஸும் சோப்த டிஷர்ட்டும் கருத்த டிஷர்ட்டும் நல்லா இருக்குது, கலர் காம்பினேஷன். சரியா? இப்படி பூக்கண்டா வாசம்டா வாசம் தான். இப்படி பூக்கணும்டா நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சு பாருங்க. கட்டாயம் ஒரு வருஷத்தில் உங்களோட வீட்டுக்குள்ளே சும்மா பூத்து குலுங்கி தான் நிற்கும். இதுக்கு நான் கேரண்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஏன் நான் உங்களுக்கு அழிச்ச நாட்டு சொல்லி எரிஞ்சு பாருங்க. கொஞ்சம் பயனுள்ளதில் நாங்கள் வச்சுருக்கிறோம். அதனால் இந்த ரோசாவை அழிச்சு போட்டு இந்த இடத்த அதுக்கு பயன்படுத்தி கொண்டு அங்காள இருக்கு பாருங்க, அந்த இடத்த வந்து நாங்கள் ரோசா வைக்கிறதுக்கு பயன்படுத்த போகிறோம். இதான் வீட்டு வாசல். இதில் முன்னுக்கும் கொஞ்சம் வைக்கலாம், வைக்கிறதுக்கான பிளான் இருக்குது. அது போக இஞ்சால பாருங்க, இங்கேயும் நாங்கள் பைத்த கொடி அது இதுண்டு. அப்புறம் இதுகெல்லாம் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுத்தி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.